சாமி சாமி இந்தா சாமி இந்தா சாமி வாங்கிக்கோ வாங்கிக்கோ, பயப்படாத. இன்னொருத்தி எங்கே சாமி? அவ எங்க? அவளை கூப்பிடு. இந்தா சாமி வாங்கிக்கோ சாமி. சாமி அவளை கூப்பிடு சாமி. சாமி சாமி சாப்பிடு சாமி, சாப்பிடு சாமி. அது இருக்காளா? இங்கே வாப்ப சாமி. இந்தா சாமி, பயப்படா சாமி, வா சாமி. சாமி இங்கே வா சாமி. சாமி அதில் இவ குரல் கொடுக்குறான் எனக்கு போடுன்னு. ம் இவ்வளோ பக்கத்தில் வச்சுன்னு யாரையும் கொஞ்சம் கூடாது. வெள்ளச்சி குழந்தையா இல்லை குட்டியா என்னான்னு தெரில. பெருசாக தான் இருக்கா, ரெண்டு மூணு வருஷம் கொ குழந்த. ஆனால் ஒரு ஆறு அன்னைக்கு பிறந்த குழந்த போலவே நடந்துப்பான். யார் வீட்டில் அழகாக இருந்தாலும் இங்கே எத்தாந்து விட்டுட்டாங்க. இவ்வளோ அழகான குழந்தைய போய் எத்தாந்து விட்டுட்ருக்காங்க. பாசமானதை. ம் என்ன பாசம் இதுக்கெல்லாம் இருக்குது?